ஹாய், சண்டே மார்னிங் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பூஜை வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி மார்கழி 1ஆம் தேதி அப்படின்றதுனால என்னோடய மார்னிங் பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 3:50க்கெலாம் வந்து எந்திரிச்சு நான் வந்து குளிக்க போயிட்டேன். இன்றைக்கி சாரீ கட்டலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி நைட்டே வந்து சாரியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இந்த சாரீ கட்டி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாரியெல்லாம் கட்டிட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். எப்பவுமே நான் முதல்ல அழகாக ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வாசல் கதவையே போய் திறப்பேன். இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, நாங்களும் சீக்கிரமாக எந்திரிப்போம், ஆனால் இந்த மாதிரியெல்லாம் வந்து ரெடி ஆக மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நக்கலாக ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். எனக்கு வந்து என்ன அழகாக வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால நான் முதல்ல அழகாக ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்னோடய வீட்டு வாசல் கதவே வந்து திறப்பேன். ஏன்னா நான் வந்து என்னோடய வீட்டுக்கு மகாலட்சுமி வரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த பூஜை எல்லாமே வந்து பண்ணுறேன். அப்போது அவங்கள நான் welcome பண்ணும்போது நான் ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினப்பேன். இன்னொரு விஷயம், நான் இப்படி ரெடி ஆகும்போது எனக்குமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதனால தான் நான் வந்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வீட்டு வாசல் கதவை வந்து போய் திறக்கிறேன். நேற்று வந்து அரிசி மாவில் தான் வந்து கோலம் போட்டிருந்தேன். அதனால் அதெல்லாம் ஈரத்துணி வச்சு முதல்ல தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரத்துணியை வச்சு நல்லாவே தொடச்சிட்டேன். இன்றைக்கி மார்கழி 1ஆம் தேதி அப்படின்றதுனால இன்றைக்குமே அரிசி மாவில் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு பெருசாக கோலம்லாம் வந்து போட தெரியாது. ஆனால் தெரிஞ்ச மாதிரி சின்னதாக அழகாக வந்து நான் வந்து கோலம் போடுவேன்.
இருக்காங்க, நான் வந்துடுறேன்.
இந்த கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வாசலில் விளக்கு வைக்கிறதுக்கு வந்து தனியாக ஒரு ஸ்டாண்ட் வந்து வச்சுருந்தேன். அதையுமே வந்து நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதில் எண்ணெய் திரி எல்லாத்தையுமே போட்டு நான் வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா உருளியை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளியை ரெடி பண்ணுறதுக்கு தான் வந்து வந்திருக்கேன். இந்த உருளி எப்போ பார்த்தாலும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கீங்க. ரொம்பவே thanks. எனக்குமே இந்த உருளியை வாசலில் பார்க்கும்போது ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும். என்னோடய வீடு ஏதோ தனியாக தெரிகிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகும். இந்த உருளி வந்து பார்த்திங்கன்னா 3 உருளி 450 ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். நிஜமாவே ரொம்ப வர்த்தாக தான் இருக்குது. கலர் வந்து சேஞ்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கலர் முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆகி தான் இருக்குது. இருந்தாலுமே இந்த மாதிரி பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணும்போது அது பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்குது. என்னோடய வாசலில் 2 சைட்லேயும் விளக்கேற்றி இந்த உருளியோடு பார்க்கும்போது என்னோடய வாசல் வந்து ரொம்பவே வந்து அழகாக வந்து தெரியுது. நீங்களும் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு உருளி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே வந்து சந்தோஷம். இதே மாதிரி உருளி வந்து வாசலில் வைங்க, நம்மளோட வீடு திருஷ்டி இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் உருளி வந்து வைக்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வாசலில் எல்லாமே வச்சு முடிச்சதுக்கப்புறமா சாமிக்கு வந்து பூ தான் வந்து வைக்க போகிறேன். வழக்கமாக இதே விஷயத்தை தான் நான் வந்து பண்ணுறேன். ஆனாலுமே அக்கா நீங்கள் வந்து பூஜை வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி டெய்லியுமே வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பண்ணுறீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் கண்டிப்பாக பத்தவே பத்தாது. இப்படி வாசலில் விளக்கெல்லாம் வச்சு முடிச்சுட்டு எப்போவுமே வாசலில் இருந்தால் வந்து விளக்கேற்றிட்டு போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் சில பேர் வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது விடிய காலையில் வந்து கதவு திறக்கிறதுக்கு, நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வாசலில் விளக்கேற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்கு வந்து சப்போஸ் வாசல் திறக்கிறதுக்கு பயமாக இருந்துச்சு அப்படின்னா பூஜை ரூமுக்கு கீழே சின்னதாக ஒரு கோலம் மட்டும் போட்டுட்டு நீங்கள் வந்து முதல்ல பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றி முடிச்சிடுங்க.
அதுக்கப்புறமா வந்து ஒரு 6 மணிக்கு மேலே, அதாவது நீங்கள் காலையில் 6 மணிக்கு வாசல் கதவை திறக்கும் போது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அப்பா வேணா கூட வாசலில் வந்து விளக்கு வந்து வைங்க. அதே மாதிரி எப்போவுமே உள்ளேருந்து விளக்கை எடுத்துகிட்டு போய் வாசலில் வந்து வைக்காதீங்க. வாசலில் விளக்கு வச்சு அதை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே போங்க. அதுதான் வந்து ரொம்பவே நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ வாசலில் விளக்கெல்லாம் வந்து வச்சு முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறமா வழக்கம் போல் என்னோடய பூஜை ரூமில் தான் நான் வந்து விளக்கு வந்து ஏற்றுறேன். எப்போவுமே வாசலில் இருக்க விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என் வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவேன். பூஜை ரூமில் இருக்க விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றுவேன்.
கீழே வேணாம்ல.
பிரம்ம முகூர்த்த விளக்கு எங்கே வைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பூஜை அறைக்கு கீழேயே வந்து சின்னதாக இடம் இருக்குது. அந்த இடத்துல வச்சு தான் நான் வந்து எப்போவுமே வந்து சாமி கும்பிடுவேன். ஏன்னா என்னோடய பூஜை அறையில் வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இன்னும் சில பேர் ரூம் ரொம்ப சின்னதாக இருக்குது, எங்கள் வீட்டில் ஒரே ஒரு ரூம் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க உங்களோட சமையல் அறையில் வச்சு கூட நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணலாம். நிஜமாவே நடக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. நம்பிக்கையோட ஒரு விஷயத்த பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இன்னும் சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்னோடய வேண்டுதல் நான் பண்ணிகிட்ருக்கும் போதே வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம் ஒரு 3 வருஷமாக, ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணிகிட்டு இருக்கும் போதே வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஜின்ற சிஸ்டரும் வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து ரியல் எஸ்டேட் வந்து பண்ணுறோம், ரொம்ப நாளாக வந்து எதுவுமே நடக்காமல் இருந்துச்சு. இப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டில் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்து வந்திருக்கு, அதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி என்னை அப்ரிஷியேட் பண்ணார். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டரும் ரொம்பவே சந்தோஷமாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு குழந்த இல்லை, அவங்களுக்கும் குழந்த பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜையினால் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நடந்திருக்கு அப்படின்றத நீங்கள் வந்து எனக்கு ஷேர் பண்ணுறீங்க. இப்போல்லாம் இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அக்கா உங்களோட வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு பூஜை பண்ணணும்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னு சொல்லும்போது நிஜமாவே எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாரும் எப்போவுமே இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நானும் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றினா இன்னுமே ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இருக்காங்க. எவ்வளோ டைம் எது வைக்கணும்னு மட்டும் பார்த்துக்கோங்க.
அதனால் நான் இனிமேல் என்னோடய மார்னிங்கை 3:50க்கு மாற்றிக்கலாம் அப்படின்னு இருக்கேன்.
அப்படின்னா
கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சா என்னோடய வீட்டு வேலையிலேருந்து எல்லாமே சீக்கிரமாக முடிஞ்சிருது. என்னோடய மைண்டுமே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாசலில் கண்டிப்பாக விளக்கு வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா விளக்கு வைக்கிறது ரொம்பவே நல்லது.
<laughs>
அதே மாதிரி உருளி வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உருளி வச்சிங்கன்னா அதுவுமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வைங்க. வச்சுட்டு எப்படி உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
வரப்பட்டு வரப்பட்டு.
என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.